அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். எந்த உயிருக்கும் அதற்குரிய தவணை வந்துவிட்டால் அல்லாஹ் அவகாசம் அளிக்க மாட்டான். திருக்குர்ஆன் அல் முனாஃபிகூன் அறுபத்து மூன்றாவது அத்தியாயம் பதினோராவது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, பெரும்பாலான மனிதர்களுடைய எதிர்பார்ப்பும் முயற்சிகளும் எப்படி இருக்கிறது என்பதை நடைமுறையில் நாம் பார்க்கும் பொழுது, நாம் வாங்கக்கூடிய பொருள், கட்டுகின்ற கட்டிடம், செய்கின்ற முயற்சி இவற்றை கொண்டு நமக்கு நீண்ட நாள் பயன் கிடைக்க வேண்டும் என்பதாகவே இருக்கிறது. அன்பானவர்களே, நம்முடைய வாழ்விற்கு உத்தரவாதம் இல்லை. ஆனால் நாம் வாங்கக்கூடிய பொருட்களுக்கு, நாம் செய்யக்கூடிய முயற்சிகளுக்கு உத்தரவாதத்தை எதிர்பார்க்கிறோம். அதை கொண்டு நமக்கு தொடர்ச்சியாக நீண்ட நாட்களுக்கு பயன் கிடைத்து கொண்டே இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். ஓர் அடிப்படையை நாம் மறந்ததே இதற்கு காரணம். மனித வாழ்வு என்பது மிக குறுகிய காலம் கொண்டது. அல்லாஹ் எப்பொழுது நாடுகிறானோ அப்பொழுது நம்முடைய உயிர் நம்மிடமிருந்து பறிக்கப்பட்டு போய்விடும். இந்த அடிப்படையை மனிதன் உணர்ந்து கொண்டால் முறையான முயற்சிகளை செய்வான். தேவை நிறைவேற வேண்டும், அவ்வளவுதான். நோக்கமே தேவையாக ஆகிவிடக் கூடாது என்ற ஒரு உண்மையை மனிதன் புரிந்து கொள்வான். அந்த பாடத்தை நடத்தும் விதமாக இவ்வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான். புரிந்து நடந்து கொள்வோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.